ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. திரும்ப கதை வாசிக்க வந்துட்டேன். கதைகளின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ் தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகருக்கு கதையின் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு நாம கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை என்னிரு உள்ளங்கை தாங்கும். நாயகி பிரணிதியை பெண் பார்க்க வரும் வரனெல்லாம் அவளது நிறத்தை வைத்து நிராகரிக்க, சிலரோ கூடுதல் நகை பணம் என்று வியாபாரம் பேசவும், திருமணம் என்றாலே சலிப்பு தட்டி கல்யாணத்தை வெறுக்கின்றான். நாயகன் நிறை நிலவனோ அன்னை பார்க்கும் பெண்ணின் போட்டோ வைத்தே திருமணத்திற்கு சம்மதித்து டெல்லியிலிருந்து சென்னை வருகின்றான். பத்திரிகை துறைமை சார்ந்த நாயகன் நிறை நிலவன். நிறத்தை வைத்து திருமணம் தடைபடுமா அல்லது புரிதலான காதல் பூக்குமா? கூடவே இப்படி ஒரு மாமியார் வேண்டும் என ஏங்க வைக்கும் ரோஹிணி. கொஞ்சம் நேரம் வந்தாலும் இவன் காதலும் மேன்மைதான் என உணர வைக்கும் அவினாஷ். இந்த காதல் கதைக்குள் சிறு சமூக அக்கறையாக நாயகன் நிலவனின் தோழி கங்கனா வீட்டின் அருகே சிறுமி சிவானி காணாமல் போக, சிவானியை தேடி அலைவதில் இவர்கள் காதல் எந்நிலை அடைகின்றதோ என்ற திருப்பம். நிலவன் பணியில் விலைமாது சாத்விகா வாழ்வு மலர மாற்றம் பெற என்ன நிகழ்ந்தது என்று சமூக அக்கறையுடன் கூடிய காதல் மற்றும் குடும்ப கதை. வாங்க கதையை கேட்கலாம். என்னிரு உள்ளங்கை தாங்கும். என் இரு உள்ளங்கை தாங்கும். அத்தியாயம் ஒன்று. கல்லூரி மணியோசை வீட்டுக்கு செல்லலாம் என்று தொடர்ந்து ஓசை எழுப்பி மாணவிகள் என்னும் பட்டாம்பூச்சி குவியலை வகுப்பறை கூண்டிலிருந்து விடுதலை செய்தது. சிலர் கணிப்பொறி வகுப்புகள், ஜேர்னலிசம் வகுப்புகள், கூடைப்பந்து பயிற்சி என்று அங்கு இருக்கத்தான் செய்தார்கள். அதுபோல எந்த வகுப்பிலும் இல்லாமல், ஆனாலும் வீட்டுக்கு செல்லாமல் நாயகி பிரணிதி தனது புத்தக பையில் தலை சாய்த்து எங்கோ வெறித்த பார்வையோடு யோசனையில் சிக்கியிருப்பதை கண்ட தோழி பூஜா அவளை உலுக்கினாள். என்ன கிளம்பலையா என்று பூஜா கேட்டாள். இல்ல பூஜா, போகவே பிடிக்கல, செத்துடலாம் போல இருக்கு என்றாள் வலியோடு. பூஜா பையை தோளில் மாட்டிக்கொண்டு கிளம்பியவள் பிரணதி பதிலை கேட்டு புத்தக பையை மேஜையில் வைத்து, நானும் உன்னை காலையில இருந்து கவனிச்சுட்டு தான் இருக்கேன், என்னாச்சு, எதுக்கு இப்படி பேசுற?
நீ எப்பவும் நேர்மறையா தன்னம்பிக்கையோட தானே பேசுவ என்று அவளை தோளை தொட்டு பரிவாய் கேட்க துவங்கினாள். என் தன்னம்பிக்கை எல்லாம் அப்படியேதான் இருக்கு பூஜா. ஆனா மத்தவங்க பார்வைக்கு கேலியா நிக்கும் போது என் தன்னம்பிக்கை அடியோட கொலைஞ்சு போகுது. எனக்கே என் மேல வெறுப்பு வருது என்று பிரணிதி கூறினாள். யார் என்ன சொன்னாங்க பிரணிதி என்று பரிவாய் தலையை கோதி கேட்கவும் பிரணதி கூற துவங்கினாள். எதுவும் சொல்லல. பொண்ணு பார்த்துட்டு போனவங்க எல்லாம் ஒரே பதிலதான் வேற வேற மாதிரி சொல்றாங்க என்றாள். பொண்ணு பார்த்துட்டு போனவங்களா? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுடி. நானே அஞ்சாறு அரியர் வச்சுட்டு சுத்துறவ, எனக்கு உன்ன மாதிரி கற்பூர புத்தியோ இல்ல புரியாம பேசினா புரிஞ்சுக்கிற அறிவோ இல்லடி. இன்னைக்கு அஞ்சு மணிக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்க என்றாள் பிரணிதி. வாவ், சந்தோஷமான விஷயம் தானே, அப்புறம் என்ன? பூஜா கேட்கவும், அப்புறம் என்னவா? என்ன பார்த்தா வர்றவங்க பதிலா என்ன சொல்றாங்க தெரியுமா? சரி நீ முதல்ல சொல்லு, என்ன பார்த்தா என்ன தோணுது என்று பிரணதி கேள்வியாய் கேட்டு பூஜாவை பார்த்தாள். என்ன சொல்லிருப்பாங்க என்றே யோசித்தவள், உன்னோட நடையில இடைய தொட்டு ஆடுதே உன்னோட நீண்ட கருங்கூந்தல், அதுக்கே அசந்து போவாங்க. அதுலயோ கருப்பு நிற திராட்சை மாதிரி இந்த விழிகள் மீன்கள் போல சுழலும்ல, முத்து பல்வரிச வில் மாதிரி புருவங்கள், ஒல்லியும் இல்ல குண்டும் இல்ல, நிறம் மட்டும் என்றதும் சொல்லவில்லை, அங்கே நிறுத்தினாள். பாத்தியா, குழந்தைங்க ரைம் சொல்ற மாதிரி சொல்லிட்டே வந்து கடைசியில நிறம் வந்ததும் நிறுத்திட்ட என்றே பொரிந்தாள். பிரணிதி, நீ கருப்பும் இல்ல வெளுப்பும் இல்ல, புது நிறம்தான். பாக்குற சிலருக்கு நீ கருப்பா தோணுதோ என்னவோ, ஆனா நீ அழகிடி. அது உனக்கும் என் அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான். வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்து பஜ்ஜி சுஜ்ஜி ஜிலேபி ஃபில்டர் காஃபி நல்லா சாப்பிட்டு போன்ல சொல்றோம் நாலு வாரம் நீ இப்படித்தான் வந்துட்டு போனாங்க. அத்தோடு கருப்புன்னு சொல்லி நிராகரிப்பு வரும். அதான் இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றது பிடிக்கல, லேட்டா போலன்னு இங்கே இருக்கேன் என்றாள் பிரணிதி. அறிவிருக்கா பிரணதி, நாலு பேர் பிடிக்கல என்றா இங்க இருக்க? சரி புரியாதுதான், ஆனா அங்க உன் அப்பா அம்மாவை பத்தி கொஞ்சம் யோசிச்சியா? வர்றவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிப்பாங்க, பரவாயில்லையா? நாட்டுல நீ சொல்ற மாதிரி கருப்பு குண்டு ஒல்லி முகலட்சணம் குள்ளம் உயரம்னே கல்யாணம் தடப்பட்டுட்டு தான் இருக்கு. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதே பெண்களுக்கு திருமணமாகி குழந்தை குட்டின்னு பார்த்திருக்கேன். என்ன அதுக்கு கொஞ்சம் கால நேரம் எடுக்கும். அதுக்குள்ள நமக்கு சில வழிகள் பாடமாக புகட்டி சென்றிடும். ஏன் பிரணிதி, எனக்கு என்ன படிச்சாலும் பரீட்சையில கோட்டை விட்டுடுவேன்னு புலம்புனப்ப என்ன சொன்ன? உனக்கு என்ன திறமையோ அதை வளர்த்துக்கோன்னு சொல்லி மெகந்தி போட்டி அழகுபடுத்துற போட்டியிலையும் கலந்துக்க சொல்லி பரிசு வாங்க வச்சது நீ. அப்படி இருக்க நிறத்தை பத்தி உன் கருத்து ஏன் இப்படி யோசிச்சுட்ட என்று கேட்டதும் பிரணதி சற்றே தெளிந்து நிமிர்ந்தாள்.
உனக்கு நல்ல கல்வியறிவு இருக்கு பிரணதி, நல்ல மனசு இருக்கு. தப்பு கூட எதமா சொல்ற விதம், பக்குவம், பொறுமை யாருக்கு வரும்? உன்னை பிடிக்க நிறைய விஷயம் இருக்கு பிரணதி. மனசுல எதையும் போட்டு குழப்பிக்காம கிளம்பு. அம்மா அப்பா பதட்டமா இருப்பாங்க என்றதும் பிரணதி பெற்றோருக்காக கிளம்பினாள். பூஜா ஒரு பக்கம் செல்ல பிரணதி அவள் பேருந்துக்காக காத்திருந்து பயணித்தாள். காட்சியகம். நாளை எங்கள் வீட்டில் காட்சியகம். நீங்கள் நினைப்பது போல் புத்தக காட்சியகமோ அறிவியல் காட்சியகமோ இல்லை. காஃபி பலகாரம் வழங்கி காட்சி பொருளே தலைதாழ்த்தி நிற்கும். கண்டுபிடித்தால் திருமண வைபோகம், கண்டும் பிடிக்காவிட்டால் காட்சி பொருளாக மீண்டும் தொடரும். பேருந்தில் அவசரமாக தனக்கு தெரிந்த கிறுக்கல்களை கிறுக்கிவிட்டு ஒருவித வெறுப்போடு பயணத்தை மேற்கொண்டாள். போன முறை இப்படித்தான் வந்தவன் முன் காட்சி பொருளாக நகை நட்டு என்றும் துணிக்கடை பொம்மை போலவும் நின்று எதிர்தரப்பு கேள்விகளுக்கு அட்டவணை போல தெளிவாக பிரணதி விடையளித்து முடித்தாள். அழகாக உள்வாங்கியதோ அன்னை கொடுத்த ஜிலேபியை தின்று அதன் பின் காராச்சேவினையும் உண்டு ஃபில்டர் காஃபி பருகி போன் போடுவதாக சொல்லிச் சென்றனர். அந்த மேதாவிகளாவது பரவாயில்லை. அதற்கு முன் வந்த அதிக பிரசங்கி எதுவும் சொல்லாமல் சென்றிட அப்பா சுதாகர் போனில் விசாரிக்க, பொண்ணு கருப்பா இருக்கு, கொஞ்சம் நகை இருபது சவரன் சேர்த்து போட்டு விட்டா கல்யாணம் நடைபெறும் என்றே சொல்லவும் அப்பா போனை துண்டித்து விட்டார். கூடுதல் நகை கார் என்று போட்டால் மட்டும் கருப்பு நிறம் ஒத்து போகுமா என்ன? அதற்கு முன் வந்தவர்கள் தாராள குணம், கருப்பு என்றாலும் பரவாயில்லை என்றனர். அதற்கு பதில் தட்டு மாற்ற என்று பேசும் பொழுது பெண் வேலைக்கு கண்டிப்பா போகணும், வரும் சம்பளம் முழுதும் புகுந்த வீட்டுக்கு தந்திட வேண்டும் என்றே காரியமாக பேசினார்கள். இதில் பிரணிதிக்கு இவர்கள் மணமகள் பார்க்க வந்தார்களா அல்லது பண மிஷின் தேர்ந்தெடுக்க வந்தார்களா என்று கொதித்து போனாள். இதே திருமணம் முடிந்து இதெல்லாம் எதிர்பார்ப்பாக கேட்டால் கூட மனமு வந்து சம்மதித்திருப்பாள். ஏனென்றால் ஆண்மகனைப் போல பெண்ணும் பணிக்கு சென்று பணமீட்டி குடும்பத்திற்கு உதவுவது நலம்தானே. இதில் கருப்பாக இருப்பதால் கார் வேண்டும் என்றதும் திருமணம் பந்தமே போலியானது என்று எண்ணிக்கொண்டாள் இந்த பாவை. அத்தோடு தனது தன்னம்பிக்கையும் உடைக்கும் இந்த பேச்சு பிரணிதிக்கு பாவற்காயாக கசந்தது. பெண் என்பவளுக்கும் மனம் உண்டு என்று ஏன் இந்த ஆண் வர்க்கத்திற்கு புரியவில்லை? பூஜா கூறியது போலதான் பிரணிதிக்கு இடைவரை கரிய கார் கூந்தல், கண்கள் அழுத்தமானது, நீண்ட நாசி, நாவல் பழ உதடு, கருப்பாக இருந்தாலும் வசீகர முகம். எம்எஸ்சி பிசிக்ஸ் இரண்டாம் ஆண்டு. கடந்த ஏழு மாதமாக வரன் பார்க்கும் படலம் ஜோராக நடைபெறுகின்றது.
இயல்பாகவே பிரணதி நிறத்தை பற்றி பெரிதாக ஆசை கொண்டவள் அல்ல, அதை பற்றி கவலை கொண்டவளும் அல்ல. உருவம், நிறம், உயரம், பருமன், முக லட்சணம் எல்லாம் இயற்கையாக தாய் தந்தை மூலமாக தானாக அமைவன. இதில் பெற்றோர் போல பிள்ளைகள் இருக்கத்தான் செய்வார்கள். இதில் அவள் தவறென்ன? அதிலும் தந்தையின் தன்னம்பிக்கை மொழிகள் கேட்டே வளர்ந்தவள் இதோ இருபத்தி ஓரு வயது வரை அப்படித்தான் இருந்தாள். இந்த திருமண நிராகரிப்பு தான் அவளுக்குள் தாழ்வு மனப்பான்மையை எட்டி பார்க்க வைத்துவிட்டது. முதலில் பிடிக்கலை என்றால் போடா என்றே எண்ணிக்கொண்ட கணம் அடுத்தடுத்து இதே போல நடக்க சற்றே ஆட்டம் கொண்டாள். இம்முறையும் அப்படி ஆகிடுமோ என்றேதான் கல்லூரியில் இருக்க முடிவெடுத்தாள். போனை கூட அணைத்திருந்தாள். தந்தை சுதாகர், தாய் கண்மணிதான் வராமல் பதட்டமாகியிருப்பார்கள். வந்தவர் முன் தலைகுனிவு ஏற்பட்டிருக்குமோ? தான் ஏதோ பிழை செய்துவிட்ட உணர்வோடு தனது நிறுத்தம் வந்து இறங்கி வீட்டை நோக்கி விரைந்து நடைபயின்றாள். வீட்டில் கேட்டின் மீது சிறு அழுத்தம் கொடுத்து மெல்ல நடந்து வந்தாள். செருப்பு வைக்கும் இடத்தில் எப்பொழுதும் இருக்கும் செருப்பு மட்டும் இருக்க புதிதாக எதுவும் இல்லை. மணியை பார்த்து, போச்சு, வந்தவங்க அரை மணி நேரம் காத்திருந்து கிளம்பியிருப்பாங்க, அப்பா அம்மாவுக்கு என்னால தலகுனிவு என்றே ஹாலில் தாய் கண்மணியை தேடினாள். ஆனால் அவள் கண்ணிற்கு அகப்பட்டதோ சோஃபா அருகே கிடந்த ஒரே ஒரு தட்டும் காலி காஃபி கோப்பையும் கண்டு கையை பிசைந்து சமையலறையில் எட்டி பார்த்தாள் பிரணிதி. கண்மணி குளிர்சாதன பெட்டியில் தண்ணீர் பாட்டிலை நிரப்பி வைத்து திரும்பினாள். வந்துட்டியா பிரணதி? உன்னை பார்க்க சம்மந்திமா ரொம்ப ஆசைப்பட்டாங்க. என்ன நீ தாமதமாகும்னா ஒரு போன் பண்ணி சொல்லிருக்கலாமே பிரணதி என்று கேட்டு முடித்தாள். இல்லம்மா, போன் ஸ்விட்ச் ஆஃப், அதான் சொல்ல முடியல என்றே திணறினாள். உள் மனதிலோ என்ன சம்மந்தியா என்றே திரு திருவென விழித்தாள். சம்மந்தியம்மா கூட இப்படிதான் ஏதாவது ஆயிருக்கும்னு யூகிச்சு உன் போட்டோவை பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க என்றே மகளின் எண்ணத்தை ஆமோதித்தாள் கண்மணி. அம்மா, போட்டோ பார்த்து ஓகே சொல்லிட்டு கிளம்பிட்டாங்களா? என்ன புதுசா சம்மந்தின்னு சொல்றீங்க என்றாள் பிரணதி. அவங்களுக்கு உன்னை பிடிச்சிருச்சு பிரணதி, ரொம்ப நல்ல பெண்மணியா இருக்காங்க. பையனை கூட்டிட்டு வரல, தனியா தான் வந்தாங்க. போட்டோவை வாட்ஸ்அப் மூலமா பையனுக்கு அனுப்பியிருந்தாங்க. பையன்தான் அம்மா நீங்க பார்த்து முடிவு பண்ணா போதும்னு பதில் அனுப்பியிருக்காரு என்று வாசலில் தந்தை சுதாகர் முகமெங்கும் மகிழ்ச்சியோடு சொல்லி முடித்தார். பிரணதிக்கு அடுத்த மாதம் திருமணம் என்றே இனிய செய்தியை தலையில் இறக்கி பெற்றவர்கள் கல்யாண வேலையில் இன்றே ஆரம்பிக்க செய்தார்கள். இன்றே நிச்சயம் போல பேசி சென்றதாக இருவரும் சொல்லி தகவலாக பிரணதிக்கு அறிவித்து சென்றார்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும்.
நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.